வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம எப்படி ஒரு சுவையான ரவா இட்லி செய்கிறோம் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ தேவையான அளவு நம்ம ரவா வந்து ஒரு கப் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் சேமியா வந்து தேவையான அளவு ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு ஒரு கப்பில் தயிர் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் தேவையான அளவு கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். ஸோ ரவா இட்லி செய்கிறதுக்கு இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ அதுக்கப்புறம் வானலில் ஒரு 2 அல்லது 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியிற வரையும் நம்ம காத்திருக்கணும். அதுக்கப்புறம் பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம், வாசனைக்கும் நல்லாயிருக்கும், மணமாகவும் இருக்கும். ஸோ கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகா, நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நல்லா அதுக்கப்புறம் வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரவை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க சேமியாவை சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கலாம். ஸோ தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம ஒரு 2 அல்லது 3 நிமிஷம் நல்லா இதை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஸோ அதுக்கப்புறம் 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்த உடனே அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஒரு கப்பில் தயிர் எடுத்து வச்சுருக்கோம். அந்த தயிரை வந்து இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். ஸோ பவுலில் நல்லா சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
ஸோ நல்லா கிளறி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தயிர் எடுத்து அதிலே ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விட்டுட்டா நம்மளுக்கு எப்படி நம்ம வழக்கமாக இட்லி தோசைக்கு மாவு வருமோ அது மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டுக்கிட்டு ஒரு இட்லி மாவு பதத்துக்கு வரா மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு 5 அல்லது 10 நிமிஷம் கூட நல்லா இதை ஊறணும். ஸோ ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறின பிறகு நம்ம இட்லி தட்டில் ஊற்ற வேண்டியதான். ஸோ அதுக்கப்புறம் இட்லி குண்டானில் வச்சு மூடிட்டு ஒரு இட்லி வேகிற வரையிலும் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணால் சுவையான ரவா இட்லி ரெடி. ஸோ இப்போ நல்லா இட்லி வந்துடுச்சு, எடுக்கலாம். நல்லா ஆவி வருது. ஸோ இப்போது ரவா இட்லி நல்லா வந்துடுச்சு. நீங்களே பாருங்கள் எப்படி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. ஸோ ஒரு கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம எடுத்திங்கன்னா நல்லா பளபளன்னு வரும். நம்ம எப்படி வழக்கமாக இட்லி எடுப்போமோ அது மாதிரி எடுக்க வேண்டியதான். ஸோ இப்போ நம்ம எடுக்கலாம். ஸோ நல்லா மணமான ரவா இட்லி ரெடி நண்பர்களே. ஸோ நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, நல்லா வாசனையாகவும் இருக்குது. ஸோ நல்லா மல்லிப்பூ மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ சும்மா நம்ம இட்லி தோசை செய்யாமல் இது மாதிரி வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு கொடுங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி இல்லை கார சட்னி தொட்டுக்கலாம். ஸோ நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.